இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, நாம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்றைய காலகட்டத்தில் சேமிப்பு என்பது இல்லை. ஆனாலும் சேமிப்பு என்பது மிகவும் அவசியம்தான் இல்லையா? குடும்ப சேமிப்பு, ஃபேமிலி savings என்பது எதிர்காலத்தில் நிதி பாதுகாப்பையும் அவசர தேவைகளையும் சமாளிக்க ஒரு முக்கியமான நடைமுறையாகும். உங்கள் குடும்பத்துடன் எளிமையாகவும் நடைமுறையாகவும் சேமிப்பு செய்ய சில பயனுள்ள வழிகள். ஒன்று, வருமானம் மற்றும் செலவுகளை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மாத வருமானம் என்ன? எந்தெந்த செலவுகள், வாடகை, உணவு, மின் கட்டணம், பள்ளி கட்டணம் எவ்வளவு என எழுதிக் கொள்ளுங்கள். தேவையற்ற செலவுகளை குறைக்க வழிகளை தேடுங்கள். என்று மாதாந்திர பட்ஜெட் தயார் செய்யுங்கள். ஒவ்வொரு செலவுக்கும் ஒரு வரம்பு வைங்க. சிறிய இடையீடுகள் கூட காலப்போக்கில் பெரிய சேமிப்பாக மாறும். த்ரீ, முதலில் சேமிக்கவும், பிறகு செலவழிக்கவும். Pay yourself first. வருமானம் வரும் உடனே ஒரு பகுதியை குறைந்தது பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் சேமிக்க வைக்குங்கள். பின் மீதமுள்ள தொகையை செலவுகளுக்கு பயன்படுத்துங்கள். நான் வங்கியில் recurring deposit with your savings account. ஒவ்வொரு மாதமும் ஒரு நிரந்தர தொகையை வங்கியில் சேமிக்க ஆட்டோ டெபிட் செய்க. உங்கள் பணம் இன்ட்ரெஸ்டை சம்பாதிக்க உதவும். ஐந்து, கடன்களை கட்டுப்படுத்துங்கள். கடன்கள் இல்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். கடன்கள் இருந்தால் அவற்றை முதலில் அடைக்க திட்டமிடுங்கள். ரான் அவசர நிதி, எமர்ஜென்சி ஃபண்ட். குறைந்தது மீனோன் ஆறு மாத செலவுகளுக்கு போதுமான தொகையை தனியாக சேமிக்க வைக்கவும். இதன் மூலம் வேலை இழப்பு, மருத்துவமனை கட்டணம் போன்ற சிக்கல்களை சமாளிக்க முடியும். ஏழு, குடும்ப உறுப்பினர்களை சேர்த்தே திட்டமிடுங்கள். பிள்ளைகளுக்கும் நிதி குறித்த அடிப்படைகள் கற்றுக் கொடுங்கள். கணவன் மனைவியாக இருவரும் சேமிப்பு திட்டத்தில் ஈடுபட வேண்டும். எட்டு, சிறிய முதலீடுகள் தொடங்குங்கள். P P F, public provident fund, S I P, systematic investment plan, F D, the fixed deposit, gold bonds போன்ற பாதுகாப்பான முதலீடுகளை தேர்வு செய்க. உதாரணம், மாத வருமானம் ஆர்எஸ்சி ஷாப்பி தௌசண்ட் சேமிக்க வேண்டிய குறைந்தது தொகை R S four thousand ஆசன் per ten percent. சிறிய செலவுகள், சின்ன சின்ன அன்னெசரி சப்ஸ்கிரிப்ஷனை ரத்து செய்தால் ஆர்எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சேமிக்கலாம். முடிவாக சேமிப்பு என்பது பணத்தை மட்டுமல்ல, மன அமைதியையும் தரும். இன்று சிறிய பணம் சேமிக்க துவங்கினால் நாளை பெரிய பிரச்சனைகள் வரும்போது சமாளிக்க. இது போன்ற பதிவுகள் மேலும் தெரிந்து கொள்ள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.